அப்ப இன்னைக்கு நான் திக்கற்ற பாவியானே. இன்னைக்கு என்ன பெத்த என் தாய் தந்தை இல்லாத இந்த ஊரினிலே என்ன தன்னந்தனிமையா விட்டு போற அப்பா, நான் அந்த தெருதினைக்கு ஆளானானே. அப்பனுக்கு எட்டு ரூபாய் எட்டரிக்கா, அப்பனுக்கு எதிரே ஒரு பள்ளிக்கூடம், அப்பனுக்கு எழுத ஒரு பொண்ணு இருந்தா இந்த யாரு இல்லாத பாவிக்கு எனக்கு எழுத ஒரு பொண்ணு இருந்தா இன்னைக்கு அது உன் எதிரே நின்று அழுதிருக்கும். அப்பா உனக்கு எழுத ஒரு பொண்ணு இருந்தா இன்னைக்கு நீ ஒரு பொண்ணு இல்லாத பாவி அப்பா, இன்னைக்கு அது உன் எதிரே நின்று அழுதிருக்கும். அப்பனுக்கு பத்து ரூபா பத்தரிக்கா, அப்பனுக்கு பக்கத்தில பள்ளிக்கூடம், அப்ப உனக்கு படிக்க ஒரு பொண்ணு இருந்தா இன்னைக்கு இந்த யாரு இல்லாத பாவிக்க உனக்கு படிக்க ஒரு பொண்ணு இருந்தா இன்னைக்கு அதுவும் பக்கத்தில குந்திருக்கும். அப்ப உனக்கு படிக்க ஒரு பொண்ணு இருந்தா இன்னைக்கு அது உன் பக்கத்தில குந்திருக்கும். அப்பா இன்னைக்கு நான் உன்னை தனியா விட்டேன். இன்னைக்கு இந்த தாய் இல்லாத பிள்ளைக்கு அப்பா நான் உன்னை தனியா விட்டேன். அப்பா நான் ஒரு நாளும் இருந்ததில்லை. அப்பா இன்னைக்கு நான் உன்னை தனியா விட்டேன். என்ன தன்னந்தனிமையா விட்டு போற அப்பா, நான் ஒரு நாளும் இருந்ததில்லை. அப்ப இன்னைக்கு ஒன்றே யாரும் இல்லை. அப்ப நீ பெத்தவும் ஒரு பிள்ளைக்கு ஒன்றே யாரும் இல்லை. என்ன பெத்த அம்மா அப்பா இல்லாத இந்த ஊரினிலே இனி எனக்கு ஒத்தாசன்னு யாரும் இல்லை. அப்பா எனக்கு அண்டன யாரும் இல்ல. என்ன அனாதையா விட்டு போற அப்பா, நீ பெத்த ஒரு புள்ளைக்கு அண்டை யாரும் இல்ல. என்ன தனியா விட்டு போற அப்பா, இனி என்ன ஆதரிக்க யாரும் இல்ல. அப்ப எனக்கு அண்டனை யாரும் இல்ல. ஏ என்ன பெத்த என் கோவிலானே, இனி நீ பெத்த உன் ஒரு புள்ளைய ஆதரிக்க யாரும் இல்ல. அப்ப இன்னைக்கு நான் யாரும் இல்லாத பாவியானே அப்பா. என்னை பெத்த என் தாயும் என்னை விட்டு போனாங்க அப்பா. நீயும் ஒரே ஒரு புள்ளைய விட்டு போறியாப்பா. இன்னைக்கு இந்த யாரும் இல்லாத பாவிக்க அப்ப இன்னைக்கு நான் யாரும் இல்லாத பாவியானே. இன்னைக்கு இந்த திக்கற்ற பாவிக்க நான் திக்கில்லாத பாவியானே. அப்ப இன்னைக்கு நான் தேடி வேணும் தேடி வேணும். அப்ப இன்னைக்கு நான் தேடி வேணும் தேடி வேணும். அப்பா உன்னை எங்கு கண்டு தேடி வேணும்.